உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். தலை நீரேற்றம், சைனசிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, கண்களிலே எரிச்சல் ஏற்படுவது, கண்ணீர் வருவது, தலைவலி ஏற்படுவது, தும்பல் வருவது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொடுப்பது, சுவாச பாதையிலே அடைப்பு ஏற்படுத்துவது, இது தலை நீரேற்றம் என்கின்ற சைனசிட்டிஸ். இதற்கு இல்லத்திலே இருக்கின்ற மஞ்சள், மஞ்சளையும் சாம்பிராணியையும், சாம்பிராணி நம் பூஜைக்கு பயன்படுத்துகின்ற ஒன்று, சாம்பிராணி தூளோடு சிறிது மஞ்சள் சேர்த்து புகைத்து அதை சுவாசிப்பதினாலே, வாயினாலேயும் மூக்கினாலேயும் சுவாசிப்பதாலேயும், தலை முடிக்கு கழுத்து பகுதியிலே சிறிது அந்த புகையை காண்பிப்பதனாலேயும் தலை நீர் ஏற்றம் என்பது குறைந்து போகும். மூக்கு ஒழுக்கு என்பது, அடைப்பு என்பது, இவை இரண்டுமே அகன்று போகும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஆஸ்துமா என்கின்ற மூச்சு முட்டல் என்ற நிலையை வருகின்ற பொழுது ஆடாத்தோடை, ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா வசாக்கா என்று வடமொழியிலே சொல்லுவது வழக்கம். ஐந்து ஆடாத்தோடை இலைகள் எடுத்து பத்து மிளகு சேர்த்து ஒரு டம்ளர் நீரில் இட்டு கொதிக்க வைத்து போதிய அளவு தேனோ பனங்கற்கண்டோ சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை இந்த ஆடாத்தோடை மிளகு நீர் பருகி வருவதனாலே இந்த ஆஸ்துமா என்கின்ற மூச்சு முட்டலிலே இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். சுவாச பாதை சீராவதோடு கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட வீக்கங்களும் இதிலே கரைந்து போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நாம் சோர்வு அடைகின்ற போதெல்லாம் ஏதேனும் ஒரு சூடான பானம் குடிப்பதனாலே அந்த சோர்விலே இருந்து விடுதலை கிடைக்கிறது. குறிப்பாக காஃபி, டீ என்பது நவீன நாகரிகத்திலே தவிர்க்கப்படாத, தவிர்க்க முடியாத ஒன்றாக விளங்கி வருகிறது.
இந்த காஃபி குடிப்பதனாலே உடனடியாக ஒரு புத்துணர்வு ஏற்படுவதை நாம் உணர்கிறோம். தலைவலி என்று வருகின்ற பொழுது அந்த தலைவலி போவதை நாம் உணர்கிறோம். இந்த காஃபி அரேபிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அரேபியன் காஃபி என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வழக்கம். குழம்பி என்று தமிழிலே அதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த காஃபி, ஒரு கப் காஃபி நாம் சாப்பிடுகின்ற போது அதிலே அறுபது மில்லிகிராம் முதல் நூற்று இருபது மில்லிகிராம் வரையிலே கேஃபின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருள் இருக்கின்றது. இந்த கேஃபின் என்னும் வேதிப்பொருள் ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலேயும் பிராங்கோ டைலேட்டர் என்கின்ற நிலையிலேயும் நமக்கு பயன் தந்து ஆஸ்துமா போன்ற நோயாளிகளுக்கு உடனடி தீர்வாக அது விளங்குகிறது. W H O World Health Organization என்று சொல்லுகின்ற உலக சுகாதார நிலையம் செய்த ஆய்விலே காஃபி பருகுபவர்களுக்கு பொதுவாக ஆஸ்துமா அடிக்கடி வருவதில்லை என்று ஆய்வுகள் தெரியப்படுத்துகின்றன. இந்த கேஃபின், ஒரு காஃபியிலே இருக்கின்ற கேஃபின் தலை வலியை போக்குவது மட்டுமல்லாமல் அது புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக, வலியை குறைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதிலே இருக்கின்ற அமில தன்மைகள் ஸ்பிளீன் என்று சொல்லுகின்ற மண்ணீரலை நன்கு பணி செய்யக்கூடிய வகையிலே தூண்டுவிப்பானாக இருந்து இன்சுலினை சுரக்க செய்வதாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் உடனடியாக பிபி என்று சொல்லுகின்ற இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக, ஹைப்போடென்ஷன் என்ற நிலையிலே இரத்த அழுத்தம் குறைவாக வருகின்ற பொழுது நாம் சோர்ந்து போகின்றோம், நம்முடைய செயல்பாடுகள் அத்துணையும் தளர்ந்து போகின்றது. அந்த நிலையிலே ஒரு காஃபி பருகுகின்ற பொழுது அதிலே இருந்து கிடைக்கின்ற கேஃபின் நமக்கு புத்துணர்ச்சி தந்து சரியான இரத்த ஓட்டத்தை தூண்டுவித்து இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு கார்சினோஜெனிக் என்று சொல்லுவார்கள், அதாவது கேன்சர் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த காஃபி பருகுகின்ற பொழுது அதிலே இருக்கின்ற ஆசிட்ஸ், அமிலத்தன்மைகள் கொலான் கேன்சர், குறிப்பாக கொலான் கேன்சர் என்று சொல்லுகின்ற கேன்சர் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. கேன்சர் செல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தையும் அது பெற்றிருக்கிறது. இந்த காஃபி ஒரு அஸ்ட்ரிஜென்ட் என்று சொல்லக்கூடிய துவர்ப்பு தன்மை உடையது என்பதனாலே காஃபி பொடியை கருக வறுத்து அதிலே இருந்து வெறுகடை அளவு அந்தி சந்தி இரு வேளை நாம் தேனோடோ அல்லது பாலோடோ சேர்த்து பருகுகின்ற பொழுது டயரியா என்று சொல்லுகின்ற வயிற்று கழிச்சலை நிறுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. மேல் பற்றாக இதை போடுகின்ற பொழுது புண்களை ஆற்ற வல்லதாகவும் இரத்த கசிவை நிறுத்தக்கூடியதாகவும் திகழ்கிறது. அன்பான நேயர்களே, இந்த காஃபி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு காஃபி கொட்டை மற்றும் செம்பருத்தி பூக்களை பயன்படுத்தி உடலுக்கு புத்துணர்வு தந்து இதயத்தை பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு பானம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வறுத்து அரைத்த காஃபி பொடி, சிவப்பு செம்பருத்தி பூ, தேன். ஒரு பாத்திரத்துல நம்ம தேவையான அளவு நீர் விட்டுக்கிட்டோம். நம்ம இந்த மாதிரி காஃபி கொட்டை, வறுத்த காஃபி கொட்டை வாங்கி அதை வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். பிளெயினா அதுல சிக்கரி எதுவும் ஆட் பண்ணாம பிளெயின் காஃபி பொடி. இந்த காஃபி பொடி நம்ம கொஞ்சமா எடுத்துக்கலாம். காஃபி எப்பவுமே நம்ம கொஞ்சமா அளவா எடுத்துக்கும் பொழுது அது மருந்தாகும். அதுவே அளவுக்கு மீறி நம்ம அதிகமா எடுத்துக்கும் பொழுதுதான் அது டாக்ஸினா மாறும். நம்ம காஃபி பவுடரை தேனோட சேர்த்து இந்த மாதிரி ஒரு பானமா எடுத்துக்கிட்டோம்னா அது மருந்தாகும். அதற்கு பதில் நம்ம சர்க்கரை, பால் எல்லாம் சேர்த்து அதிகமா எடுத்துக்கும் பொழுதுதான் நம்ம அது உடலுக்கு கேடு விளைவிப்பதா இருக்கும். கொஞ்சமா எடுக்கும் பொழுது அது மருந்தா இருக்கும். உடலுக்கும் இதயத்துக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு மருந்தா தான் காஃபி இருக்கு. காஃபி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுல இருந்து மூணு கிராம் மேக்சிமம் ஆட் பண்ணாலே போதும். அதோட நம்ம இதயத்துக்கு பலம் தரக்கூடிய செம்பருத்தி பூக்கள் சேர்க்கிறோம். இந்த செம்பருத்தி பூல பார்த்தோம்னா விட்டமின் சி சத்து, லைகோபின் இது எல்லாமே இருக்கிறதுனால இதுவும் ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படும். நமக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணக்கூடிய ஏஜென்டா இருக்கும். காஃபில பார்த்தோம்னா நமக்கு விட்டமின் பி டுவெல், மெக்னீசியம் இது எல்லாமே இருக்கு. மெக்னீசியம் நம்ம நரம்புகளுக்கும் மூளைகளுக்கும் பலம் தரக்கூடிய, ஊக்கம் தரக்கூடிய ஒரு மருந்தா இருக்கிறதுனாலதான் நமக்கு காஃபி குடிக்கும் பொழுது ஒரு புத்துணர்வு ஏற்படுது. டயர்டா இருந்தா கூட நமக்கு அந்த டயர்ட்னஸை போக்கி ஒரு எனர்ஜி பூஸ்டரா காஃபி செயல்படுது. இதோட நம்ம இரண்டு செம்பருத்தி பூக்கள் சேர்த்துக்கலாம். இதயத்துக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருந்தா இது இருக்கிறதுனால காஃபி மற்றும் செம்பருத்தி பூ இதை நம்ம அன்றாடம் கூட எடுத்துக்கலாம். தினம் ஒரு வேளை பருகிட்டு வரும் பொழுது இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தாவும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். அதே போல டிப்ரெஷன் போன்ற பிரச்சனை இருக்கும் பொழுதும் நம்ம இந்த காஃபி டிகாக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு ஸ்டிமுலண்டா நமக்கு செயல்பட்டு நம்மளோட டிப்ரெஷனை கம்மி பண்ணி ஒரு புத்துணர்வு தரக்கூடிய, மனசுக்கு புத்துணர்வு தரக்கூடிய ஒரு மருந்தா செயல்படும். இதை வடிகட்டிட்டு நாம இப்போ தேன் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஸ்ட்ராங் டிகாக்ஷனா இல்லாம ரொம்ப மைல்டா இருக்கும். டைரியா இருக்கும் பொழுதும் நம்ம தேன் சேர்க்காம இந்த மருந்தை எடுத்துக்கிட்டோம்னா கழிச்சல் சரியாகும். இதோட நம்ம வேணும்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிகாக்ஷனை நம்ம இப்போ வடிகட்டிடலாம்.
இதோட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். தேன் ஒரு ஐந்திலிருந்து பத்து சொட்டு. காஃபி பொடி, செம்பருத்தி பூக்கள் மற்றும் தேன் சேர்ந்த இந்த பானம் தினமும் நூறு எம்எல் அளவுக்கு காலையில நம்ம பருகிட்டு வரும்பொழுது நம்ம மனசுக்கு புத்துணர்வு தரக்கூடிய ஒரு பானமாகவும் இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, நாம் அன்றாடம் பருகுகின்ற காஃபி அதிலே கேஃபிக் ஆசிட் என்று சொல்லுகின்ற ஒரு அமிலமும் குளோரோஜெனிக் ஆசிட் என்று சொல்லுகின்ற ஒரு அமிலமும் சேர்ந்ததாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் கேஃபின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருளும் அதிலே அதிகமாக இருக்கிறது. The caffeic acid and chlorogenic acid என்று சொல்லுகின்ற இரு அமிலங்களும் பேங்க்ரியாஸ் என்று சொல்லுகின்ற கணையத்தினுடைய பீட்டா செல்ஸ் என்று சொல்லுகின்ற திசுக்களை தூண்டி இன்சுலினை சுரக்கச் செய்வதாக விளங்குகிறது. இந்த இன்சுலின் சுரப்பதனாலே நமக்கு சர்க்கரை நோய் வாராது தடுக்கக்கூடிய ஒன்றாகவும், ஈரல் புற்றுநோய் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாகவும், கொலான் என்று சொல்லக்கூடிய புற்று வாராது தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்த கேஃபின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருள் ஒரு டைரக்ட் ஸ்டிமுலண்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே நேரடியாக இதயத்தை தூண்டுவித்து நன்றாக செயல்பட செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குவது மட்டுமல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்பிரினுக்கு இணையான மருத்துவ குணத்தை கேஃபின் பெற்றிருப்பதனாலே உடல் வலி, தலைவலி இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு பிராங்கோ டைலேட்டர் என்று சொல்லக்கூடிய வகையிலே தியோபிலின் என்று சொல்லக்கூடிய மருந்துக்கு இணையாக இந்த காஃபின் என்கின்ற வேதிப்பொருள் விளங்குவதனாலே, காஃபி பருகுவதனாலே ஆஸ்துமா உள்ளவர்களுக்கு கூட ஒரு சிறிய ஒரு விமோச்சனத்தை இது தருவதாக விளங்குகிறது. அடிக்கடி அந்த ஆஸ்துமா என்கின்ற மூச்சு இரைப்பு வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு பானமாக விளங்குகிறது. இதனோடு ஹைபிஸ்கஸ் ரோசா சினென்சிஸ் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது செம்பருத்தி. இந்த செம்பு பருத்தி என்ற இரண்டு வார்த்தைகளை பெற்றிருக்கிறது. செம்பே நமக்கு பருத்தியாக கிடைத்தது போல காப்பர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். செம்பு சத்துவம் இதயத்துக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற சிவப்பு வண்ணம் லைகோபீன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இந்த செம்பருத்தியோடு காஃபி சேர்த்து ஒரு பானமாக இங்கே நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே புற்று வாராமல் தடுப்பது மட்டுமல்லாமல் இதய ஓட்டத்தை இதமான சூழ்நிலைக்கு கொண்டு வருவது, நுரையீரல் பிரச்சனைகள், ஆஸ்துமா போன்ற சளி தொல்லைகள், மூச்சு முட்டல் இவற்றிலே இருந்து நமக்கு விடுதலை கிடைப்பது, உடனடியாக சோர்விலே இருந்து சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பானமாக இந்த காஃபியும் சரி, அதனுடைய செம்பருத்தி சேர்ந்ததும் சரி, நமக்கு ஒரு மருந்தாக உணவாக பயன் தருகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அடிப்பட்ட போது இந்த காஃபி பொடியை மேலே தூவி வைப்பதனாலே இரத்த காயங்கள் வெகு சீக்கிரத்திலே உலர்ந்து பழைய நிலைக்கு திரும்புவதையும் நாம் அனுபவத்தில் கண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே காஃபி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.